அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தலா பரக்காத்துஹு. இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு முட்டை சேர்த்து சேமியா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு நம்ம அடுப்பில் வானல் வச்சுக்கலாம். அதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் இல்லைனாலும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெய் தேவையோ அதை சேர்த்துக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ், பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் 3 ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 தக்காளி நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் ஒரு பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கிட்டு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். அப்புறம் 2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நான் இந்த பவுலில் ஒரு பவுல் சேமியா எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 பவுல் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா இந்த சேமியாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரை வேக்காடு வரும்போது இதில் நம்ம 3 முட்டை சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு முட்டை தேவை அப்படின்னா ஒரு 4 முட்டை 5 முட்டை கூட சேர்த்துக்கலாம் அதில். இப்போ நம்ம இந்த மாதிரி அரை வேக்காடு வரும்போது இந்த 3 முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஒரு 6 மினிட்ஸ்க்கு அப்புறமா இதை எடுத்து திரும்பவும் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை பிள்ளைங்களுக்காக சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.